இயேசு பிதாவின் கிரியைகளையே செய்வார், பயப்படாதே. யோவான் 10:37. என் பிதாவின் கிரியைகளை நான் செய்யாதிருந்தால் நீங்கள் என்னை விசுவாசிக்க வேண்டியதில்லை. இயேசுவை தவிர இப்படி ஒரு வாக்கியத்தை யாருமே உபயோகிக்கவில்லை. அவரை ஏன் விசுவாசிக்க வேண்டும் என்ற கேள்வி நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்புள்ளது. இயேசு வாழ்ந்த காலகட்டத்திலும் இந்த கேள்வி ஏற்பட்டிருக்கலாம். இந்த நேரத்தில் இயேசு அந்த ஜனங்களிடம், நான் தான் தேவனுடைய குமாரன், நீங்கள் என்னை விசுவாசித்தே ஆக வேண்டும், என்னை வணங்கியே ஆக வேண்டும் என்று மிரட்டல் தொனியில் பேசியிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி பேசாமல், நான் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் கிரியைகளை செய்யவில்லை என்றால் நீங்கள் என்னை விசுவாசிக்கவே வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அவர் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. இயேசு தாம் சொன்னபடியே பிதாவின் கிரியையை செய்ததனால்தான் நாம் அவரை விசுவாசிக்கிறோம். பரலோகத்தின் காரியத்தை தவிர வேறு எதுவும் அவரிடமிருந்து வெளிப்படவில்லை. இதை போலவே நாமும் பிறரிடம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இயேசு பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் கிரியைகளை செய்யவில்லை என்றால் நீங்கள் அவரை விசுவாசிக்கவே வேண்டாம் என்று அவரைப் போலவே சொல்ல வேண்டும். அதற்கு மாறாக பிசாசின் கிரியைகளை நாம் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாயத்தனமான வித்தைகளை காண்பித்து அவர்களை ஏற்றுக்கொள்ளும்படியாக நாடகமாடக்கூடாது. அப்படி செய்தால் அது இயேசுவின் ஊழியத்திற்கு பெரிதும் இடையூறு விளைவிக்கும். இதை அறிந்து நாம் முற்றிலும் சத்தியத்தை விட்டு விலகாமல் செயல்பட வேண்டும். அதுவே இயேசுவின் ஊழியத்தில் வெற்றியை தேடித்தரும். இயேசு உண்மையிலேயே பிதாவின் கிரியையைத்தான் செய்தார் என்பது நமக்கு தெரியும். அவர் உலகத்தின் எந்த காரியத்தையும் நாடவில்லை என்பதும் தெரியும். அதனால்தான் நாம் அவரை பரலோகத்தின் தேவன் என்று விசுவாசிக்கிறோம். இதன் அடிப்படையிலேயே எல்லோரும் விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டால் போதும். யாருக்குள்ளெல்லாம் பிதாவின் கிரியை செயல்படுகிறதோ அவர்களால் மட்டுமே இதை புரிந்து கொள்ள முடியும். உங்கள் வாழ்விலும் இயேசுவை விசுவாசிக்க முடியாதபடி பலவிதமான உலகத்தின் காரியங்கள் கிரியை செய்கின்றனவா? பயப்படாதிருங்கள். பிதாவின் கிரியை உங்களுக்குள் செய்யப்படும்படியாக இயேசுவை விசுவாசியுங்கள். அப்போது விடுதலை பெறுவீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.